ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 14/2/2024 புதன்கிழமை, மாசி 2 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி.
கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் லாபங்கள் ஏற்படும். கண்களில் இருந்து வந்த எரிச்சல் குறையும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். சஞ்சலமான சிந்தனைகளின் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். வரவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி புரிதல்கள் உண்டாகும். பரணி எரிச்சல் குறையும். கிருத்திகை பொறுமை வேண்டும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நினைத்த சில பணிகள் ஈடேறுவதில் தாமதங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் அனுபவத்தை தரும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பிற இன மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தைரியம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். கிருத்திகை தாமதங்கள் ஏற்படும். ரோகிணி அனுபவம் மேம்படும். மிருகசிரீட்சம் ஒத்துழைப்பு கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். செயல்பாடுகளில் மாற்றம் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். சேமிப்பதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாகும். திறமைகளுக்குண்டான மதிப்பு கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். செலவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீட்சம் குழப்பங்கள் விலகும். திருவாதிரை பிரார்த்தனைகள் நிறைவேறும். புனர்பூசம் ஆதரவான நாள். கடகராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதம் விலகும். உத்தியோகத்தில் நல்ல மதிப்பு ஏற்படும். சுப காரிய எண்ணங்கள் கைகூடும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பயணங்களின் மூலம் ஆதரவு மேம்படும். விவசாய பணிகளில் ஆலோசனைகள் கிடைக்கும். வெற்றிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூசம் எண்ணங்கள் ஈடேறும். ஆயில்யம் ஆலோசனைகள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயண சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் நிமித்தமான புதிய முடிவுகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். குழப்பங்கள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் சிந்தனைகள் மேம்படும்.
பூரம் மதிப்பு அதிகரிக்கும். உத்திரம் ஆர்வம் மேம்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு எளிதில் முடியும் என எதிர்பார்த்த பல காரியங்கள் அலைச்சல்களுக்கு பின்பு நிறைவேறும். தனம் தொடர்பான நெருக்கடிகள் ஏற்படும். அதிகார பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். நெருக்கமானவர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்வது நல்லது. பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். ஹஸ்தம் பிரச்சனைகள் மறையும். சித்திரை பொறுமை வேண்டும். துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை ஒற்றுமை அதிகரிக்கும். சுவாதி ஆதரவு கிடைக்கும். விசாகம் வாய்ப்புகள் ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வழக்குகள் விஷயத்தில் திருப்பங்கள் உண்டாகும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். நெருக்கடியான பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள். விசாகம் திருப்பங்கள் உண்டாகும். அனுஷம் பிரச்சனைகள் குறையும். கேட்டை ஒத்துழைப்பான நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். சமயோஜிதமான செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தோற்றப்பொலிவில் மாற்றம் ஏற்படும். சாஸ்திரம் தொடர்பான தெளிவு பிறக்கும். எதிலும் பகுத்தறிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் மாற்றம் ஏற்படும். உத்ராடம் முடிவுகளை எடுப்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு எதிலும் சிக்கனமாக இருப்பீர்கள். உற்பத்தி துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும்.
தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பயணம் சார்ந்த துறைகளில் ஆதாயம் அடைவீர்கள். கவலைகள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்ராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். திருவோணம் சிந்தனைகள் அதிகரிக்கும். அவிட்டம் குழப்பங்கள் விலகும். கும்பராசி அன்பர்களுக்கு புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். திட்டமிட்ட காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். புதுவிதமான யுக்திகளை கையாண்டு வெற்றி அடைவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அவிட்டம் திறமைகள் வெளிப்படும். சதயம் வெற்றிகரமான நாள். பூரட்டாதி தன்னம்பிக்கை மேம்படும். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்திருந்த தனவரவுகள் கிடைக்கும். அறிவு நுட்பத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் அதிக ஆர்வம் ஏற்படும். வீட்டினை விரிவுபடுத்துவீர்கள். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். சுப காரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். முயற்சி ஈடேறும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். பூரட்டாதி வரவுகள் கிடைக்கும். உத்திரட்டாதி ஆர்வம் அதிகரிக்கும். ரேவதி போட்டிகளை சமாளிப்பீர்கள். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.